அனைவருக்கும் வணக்கம். இந்த சின்ன புள்ள விளாம வந்து வீட்டை வந்து சேராது, இந்த விளையாட்டு பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி தாங்க இருக்கும். அது வந்து அதை யாரோட ஒப்பிட்டு பார்த்தா சரியா வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க தமிழக வெற்றி கழகம் தவெக பசங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா சரியா இருக்குது. ஏன்னா யார் எதிரி, யார் நண்பர், யார் பகையாளி, யார் வந்து நமக்காக இருக்கிறவங்க, நம்ம நல்லதுக்கு சொல்றவங்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. சும்மா ஏதோ இந்த இந்த ஒரு இது மாதிரி கத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? இதுல வந்து நம்ம எப்பவுமே வந்து ஒரு பெரும்பான்மையான கூட்டத்தை தான் நம்ம பார்க்கணும். இப்போ அண்ணன் சீமானின் பிள்ளைகள்ல சில பேர் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இந்த இடத்துல ஒரு அரசியல் தளம்ங்கும் போது பல ப பல இடத்துல இருந்து பல பிள்ளைகள் பல அந்த ஒரு சமூக கட்டமைப்புல இருந்து வருவாங்க. அவங்களோட சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் இருக்கும். அதுல உள்ள அந்த இணையதளத்துல உள்ள பிள்ளைகள் சில பிள்ளைகள் அப்படி செய்வாங்க. அதுக்கப்புறம் சீமானனோட அந்த தத்துவம் உள்வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க வந்து சரியா வந்துருவாங்க. அதே இந்த தமிழக வெற்றி கழகம் தவெக இருக்குல்ல, தாவேக்காவோட தலைவர்ல இருந்து கடைசி மட்டம் வரைக்கும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் அப்படி குறிப்பிட்டு சொல்றதை தவிர பாக்கி எல்லாமே பெரும்பான்மையா மர கலந்ததா தான் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வந்து ஐயா நம்மளோட vijay இருக்கிறார்ல, பெரிய தலைவர், வருங்காலத்துல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு டஃப் கொடுக்க போறோம்னு வந்து பேசிட்டு இருக்கிறார்ல, அவரோட வீட்டுக்குள்ள போய் ஒரு ரெண்டு நாள் உட்காந்துருந்து அவரை வந்து அப்படி கட்டி பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கட்டி பிடிச்சவனை கையோட கூப்பிட்டு வந்து அங்க காவலர்கள்ட்ட ஒப்படைச்சு எந்த இடத்துக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும், மனநல மருத்துவத்துக்கு தான் அனுப்புனாங்க. அப்போ நம்ம இதை பார்க்கும்போது என்னன்னா, என்னடது முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சகோதரி வராங்க, அவங்க கணவரோட வந்து vijay மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அஹாஹான்னு சிரிக்கிறாங்க, அது ட்ரோல் ஆகுது. இதெல்லாம் வந்து எடுத்து பேசிட்டாராம். சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவன் சாட்டை துரைமுருகன் சீமானின் தம்பி என்ன செய்வான்னா இதெல்லாம் எடுத்து பேசதான் செய்வான். அது வந்து எடுத்து பேசிட்டாங்களாம். பேசும்போது ஏதோ அந்த அந்த என்ன ஒருமையில வந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப பொங்கிட்டாங்களாம். ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் இருக்குன்னு வச்சுங்க, அந்த வெறி பிடிச்ச நாய் போறவன் எல்லாரையும் கடிக்குதுன்னா அந்த நாய்க்கு உண்மையிலேயே வெறி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இவன் ஒரு லூசு அப்படின்னா அந்த மனநல பாதிக்கப்பட்டவன் எல்லாரையுமே வந்து புரண்டுறான், இல்லை எல்லாரையுமே திட்டுறான்னா சரி இவனுக்கு வந்து எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க, இவன் வந்து உண்மையிலேயே அப்படி தாண்டாங்களாம். ஒரு வீரன் இருக்கிறான், யாரை பார்த்தாலும் வந்து பயங்கரமா வந்து எதிர்த்து எதிர்த்து ஒரு படை வருதுன்னா அதை வந்து எதிர்த்து நிற்கிறான் அப்படின்னா உண்மையிலேயே வந்து வீரன்டா, யாரா இருந்தாலும் எதிர்ப்பான்டா, எங்க இருந்து யார் வந்தோம்னாலும் அது வந்து பிரச்சனை இல்லாமல் எதிர்ப்பான்டா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா குறிப்பிட்டு இவங்க யாரை சொல்றாங்கன்னா திமுக தான் எங்களுக்கு எதிரின்றாங்க. தாவேக்காவா இல்ல திமுகவா, டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்றாங்க. ஆனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பெரும் புலவர் அவரு திமுகவை அடி பாதாளத்தை கொண்டு போறக்கூடிய வேலையா வந்து மிக தெளிவா செய்யறவரு. அவரு என்னென்னமோ பேசுறாரு. அதை இந்த இந்த அந்த சகோதரிகளை பேசுனது இவங்களுக்கு வந்து வலிக்குதுன்னா, விஜயின் பிறப்பை பத்தி பேசுறாரு, விஜயோட அம்மாவை பத்தி பேசுறாரு, நமக்கு அது வலிச்சிச்சு. நம்மளே வந்து அதுக்கு வந்து வீடியோலாம் போட்டு என்னடா இவ்வளோ ஒரு கேவலமா பேசுறீங்க, ஒரு அரசியலுக்கு வந்து வரவனை வந்து இப்படியாடா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி கூட நம்மளாம் பேசியிருக்கிறோம், ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சரினா சரி, தவறுனா தவறு, அது யார் செஞ்சாலும் அதான். இப்போ சாட்டை துரைமுருகன் பேசுனதுல ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கெல்லாம் வந்து அதில் எதுவும் குறை இருக்கிற மாதிரி தெரில. அந்த இப்படி சில விஷயங்கள் சொன்னாதானே வந்து அவங்களுக்கு உண அந்த வந்து உரைக்கும் இல்லை உணரும் அப்படிங்கிறதுக்காக கூட அந்த பையன் அப்படி பேசியிருக்கலாம். ஏன்னா அந்த அந்த இதை எடுத்து பேசுனதை நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் இது இவங்களை வந்து இப்படி சொன்னாதான் வந்து திருந்துவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட அப்படி பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட்டு விட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனா அப்படியே எடுத்து போட்டு பாருங்க. திமுகவில் ஒரு ஒருத்தவங்க பேசுனாங்கல்ல, அதுக்கு என்ன வந்து வழக்கு போட்டிருக்கீங்க இது வரைக்கும்? குரங்குக்கு பிறந்தவன்டான்னு சொல்லி பேசுனான், அவங்க அவர் மேலாம் என்ன நீங்கள் வழக்கு போட்டீங்க? ஒரு ஒருத்தன் எவ்வளோ கேவலமாக பேசுனா அவங்களுக்கெல்லாம் அவங்க மேலாம் நீங்கள் என்ன வழக்கு போட்டீங்க? அப்போ அவங்க மேலே வந்து புகார் கொடுக்க கூட தயாரா இல்லை. ஆனால் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க நாம் தமிழர் கட்சி சீமானின் தம்பி சாட்டை துரைமுருகன் மேலே. இந்த இந்த புகார், இந்த வழக்கு இதெல்லாம் பார்த்தோம் அஞ்சுற கூட்டமா இது? இது அஞ்சாத கூட்டம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டுனா, அண்ணன் சீமானுக்கு தொடர்ந்து வந்து நாங்கள்லாம் பக்கத்துல இருந்தாலும் கூட நாங்களாம் ஒரு வசதியில பெரிய ஆட்கள்லாம் கிடையாது, காப்பாற்றுவாங்க. இவர் வந்து உள்ள போயிட்டாருன்னா அவர் வந்து வெளியில் எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆட்கள்ங்கிறதெல்லாம் இங்க யாரும் கிடையாது. ஆனால் நாங்கள்லாம் இருக்க சமயங்கள்ல இப்போ அந்த சமயங்களை பார்த்தீங்கன்னா மாமா சாகுல் ஹமீது இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அரணா, பாதுகாப்பு அரணா அண்ணன் கூட இருக்கிறது என்ன, யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தடா சந்திரசேகர் இருந்தாங்க. இது போல ஆட்கள் தான் வந்து இருந்தாங்க. ஒரு விரல் விட்டு நம்ம வந்து எண்ணிடலாம், அது போல ஆட்கள் தான் இருந்தாங்க. ஆனால் பலம்ங்கிறது மனசுல உள்ளது, பக்கத்துல இருக்கவனை பார்த்து வர்றது கிடையாது. அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் தொடர்ந்து வந்து என் இனத்தின் வழியை பேசி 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 தொடர் சிறைப்படுத்தப்பட்ட போதும் திருப்பி வந்து அதை தான் பேசினார் அண்ணன் சீமான். உடனே வந்து இங்க எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லி உன்னை மாத்திக்கல, இங்க திராவிடம் இங்க ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு நாங்கள் வந்து மக்கள் தாங்க நினைக்கிறாங்க, அதுதாங்க நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லி வந்து பெல்ட்டி அடிக்கல. அப்ப ஒரு தளத்துல இறங்குறாங்கும் போது பிளான் பண்ணி யாரும் இறக்கல. சீமானோட அப்பா வந்து பிளான் பண்ணி தம்பி நீ போடா அப்படின்னு சொல்லி இறக்கல. இதை ஏன்டா இப்ப சொல்றேன்னு நீங்க கேக்குறீங்களா? மணிகண்டனோட பேட்டியை கேட்டேன். இப்ப விஜய்க்கு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆப்லாம் தயார் பண்ணாங்கன்னாங்கல்ல, அவரோட பேட்டியை கேட்டேன். அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்திலேயே விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னாராம், என் மகனை வந்து நான் வந்து ஒரு அரசியல்வாதியை பார்க்கணும், அவர் வந்து நான் முதலமைச்சர் ஆக்கணும், அதுக்கு உண்டான வேலைகளை பாருங்கப்பா அப்படின்னாங்களாம். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஜெயசீலன் இவர் கூட இருந்தார் பாருங்க, விஜய்க்கு வந்து உதவியாளராக அந்த ரசிகர் மன்றத்துக்கு வந்து தலைவராக இருக்கிற இருந்தார். அவர் வந்து அவருக்கு அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வராரு உள்ள. புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வச்சுதான் இவங்க வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டாந்தாங்களாம். புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏவா இருக்கா இருந்தார்ல, அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை நின்று தோத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் தோல்வி ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த தோல்வி ஏற்பட்டதை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இவரையும் வந்து விஜய் வந்து எப்படி இருந்தாலும் தோல்வி இல்லை வெற்றியா, சரி வெற்றி ஏற்படுத்துறதுக்காக நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்புக்கு மட்டும் வந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ஆப்பை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது போல் அந்த ஆப்பை ரெடி பண்ணி ப்ரொமோட் பண்ணுறங்கிற பேரில் தான் vijay வந்து சல்லிக்கட்டுக்கு போராட்டத்துக்கு வந்து உட்காந்தாருல, அந்த கர்ச்சிப்பு கட்டி, அதை இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க. அவர் ஒன்றும் வந்து இல்லை நான் வந்து போராட்டத்தில் வந்து முன்னாடி நிற்பேன் அப்போல்லாம் வந்து நிற்கலையா, அதெல்லாம் சும்மா படத்துல தான் டைலாக்கா, இவங்க தான் சொல்லி கூப்பிட்டாங்களாம். இந்த இருக்குங்க, இப்போ இணையத்தில் நீங்கள் வந்து தட்டி பார்க்கலாம், யூடியூப்ல இருக்கு, இந்த ரெட் பிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கு. அவரோட மணிகண்டனோட பேட்டி இருக்கு, அவரே சொல்றாரு. அந்த வாக்குமூலத்தை தான் நான் பேசுறேன். அதுல வந்து இவரை விஜயை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. அடுத்து அதே போலதான் வந்து அனிதா இருக்காங்களே, ச சகோதரி அனிதா வந்து இறந்தாங்களா, மரணம் அடைஞ்சாங்கல்ல, அதுவும் தமிழகமே வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து அதை பார்த்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா வந்து ஒரு பேர் வெளியில வரும், இது மூலியமா நம்ம வந்து அரசியலுக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி அந்த ஒரு படத்துல வரும், ஜீவா நடித்த படம், அந்த படத்துல வர மாதிரி திட்டமிட்டு இவனை இவரை வந்து vijay வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்திருக்குங்கிறது தான் அவர் பேசுறதுலேருந்து தெரியுது, மணிகண்டன் பேசுறதுலேருந்து. அப்ப அது போல வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க ஒரு வழக்கை போட்டீங்கன்னா அவன் போயிடுவான், ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா அவன் போயிடுவான். இவன் சீமானின் தம்பியும் சீமானும் சரி பல நாடுகள் ஏத்துனாலே அதை பத்தி கவலைப்பட போறது கிடையாது. பெரிய பெரிய ஆளுமைகள் ஜெயலலிதா, கருணாநிதி அப்படின்னு இருந்தாங்க. திமுகவில் அசைக்க முடியாத ஒரு சக்தி ஐயா கருணாநிதி அவர்கள். அண்ணா திமுகவில் Bjp யில் உள்ள, அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா கட்சிகளும் Bjp யை பார்த்து பயந்து நின்ன சமயம், மோடியா லேடியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திமுக ஏடிஎம்கேவோட ஜெயலலிதா நின்ன சமயம், அந்த அவங்க ரெண்டு பேரும் நிற்கும் போதும் அதுகிட்ட இறங்கி நானும் தாண்டா களத்துல வரேன், நீங்க இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் தாண்டா வந்து இந்த இனத்துக்கு எதிரி அப்படின்னு சொல்லி நின்னவன் அண்ணன் சீமான். அப்ப எவன்ட்டையும் சமரசம் போயில்லை. அந்த சமயங்கள்ல ஐயா விஜயகாந்த் வந்து நின்னார் இந்த தளத்துல, அவருக்கு துணையா கூட வந்து vijay நிக்கல, பேசக்கூட இல்லை. அப்போ நாங்கெல்லாம் கூட வந்து விஜயகாந்துக்கு வந்து வாக்கு கேட்ட வரலாறுகள்லாம் இருக்கு. ஆனா இது எதையுமே ஒண்ணு தெரியாம நேரா வந்து ஆஹ் விஜயகாந்தை பத்தி பேசுனா நாலு ஓட்டு கிடைக்குமாங்க, சரிங்க. எம்ஜிஆர் ஓ நாற்பது ஓட்டு கிடைக்குமாங்க, சரிங்க. இப்போ அனிதா வந்து பேசணும்னா அதுலயும் கிடைக்குமாங்க, ஓ கவினை பத்தி பேசுனா வாக்கு கிடைக்காதாங்க, அதெல்லாம் நம்ம இப்ப பேச வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராதாரவி ஒரு படத்துல ஒரு வாரத்துல ஏய் வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்திருக்கண்டா அப்படின்னு அது போல வந்து கொண்டாந்து நிப்பாட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, சாட்டை துரைமுருகன் மேல ஒரு புகார் கொடுக்குறாங்க. உங்க புகாருக்கும் உங்களோட அந்த ஒரு இதுக்கெல்லாம் வந்து யாரும் இங்க பம்மாத்துக்கெல்லாம் இங்க யாரும் பயப்படுற ஆளும் கிடையாது, பயந்தும் போகிறதுக்கு உண்டான வேலையும் கிடையாது. மகளிர் ஆணையம் இது எடுக்கவும் எடுக்காது. இது போலலாம் பண்ணிட்டு உட்காந்தீங்கன்னா இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு வேலைகள் நிறைய இருக்குது, நிறைய இந்த சமூகத்துல எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சின்ன விமர்சனத்தை கூட தாங்க முடியலன்னா நீங்க என்ன தலைவன், நீங்க என்ன அந்த கட்சியில வந்து பயணிச்சு என்ன செய்ய போறீங்க? இதுதான் இன்னும் ரெண்டு வாரம் தானேங்க வந்திருக்கீங்க, சொல்ல போனா ரெண்டே நாள் தானேங்க வந்திருக்கீங்க, இன்னும் ஒரு மாசம் முடியல.
ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எங்களை பத்தி தான் பேசுறாங்க, எங்களை பத்தி தான் பேசுறாங்கன்னு சொல்லிக்க வேண்டியது. அப்படிலாம் கிடையாது. ஒரு தெருவுல யானை வந்துச்சுன்னா கொஞ்சம் பேர் தான் பார்ப்பான். அப்படி நாய் கூட்டமா ஒரு பத்து பாஞ்சு நாய் பாப்பா பாப்பான்னு கத்திக்கிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, பல பேர் ஓரம் நின்று பார்த்துட்டு இருப்பான், டேய் யாரையோ பிடிச்சிட்டு போதுறா கடிச்சிட போதுறான்னு. ஆனா உங்களை நான் அப்படி சொல்ல, அது போல வந்து ஒரு ஓமைக்கா சொல்றேன். அது போல நின்றாயிங்க, அரசியல் பயிலுங்க, அரசியல் கத்துக்கங்க, படிங்க. சொற்கள் தானே தவிர நம்மளை காயப்படுத்துற கற்கள் அல்ல விமர்சனங்கள் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கங்க. அப்படின்னா தயவு செய்து சீமான் வீடியோனாச்சும் பார்த்து சீமான்ட்டனாச்சும் அரசியலை கத்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம் தவெக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் வந்து நிற்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. இப்படின்னு சொல்றேன், உங்க மேல உள்ள அக்கறையில் தான் நான் வந்து பேசுறேன். எந்த வித கோபமோ இல்லை வன்மமோ கிடையாது. நீங்க எங்களுக்கு எதிரிகளே கிடையாது. தம்பி கார்த்தி சொல்றாப்புல நீங்க சாதாரண ஒரு உதிரிகள் தான். நீங்க இந்த தளத்துல வேற எந்த வித ஒரு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம்னு சரி, ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறோம்னு சரி, ரெண்டு ஆண்டுகள் தொட போற வரைக்கும் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் கூட வைக்கிறது பயந்து ஓடி போன ஒரு ஆட்களோட நான் பார்த்தது கிடையாது. ஆனா முதல் தடவை இப்பதான் பாக்குறேன். விஜயை நான் வந்து திரையில வந்து இன்னைக்கும் சரி நாளைக்கும் ஜனநாயகன் வந்தா பார்ப்பேன், ரசிப்பேன். ஆனா தரைக்கு அப்படிங்கிறது சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத இப்ப தெரியுது. தகுதிகளை வளர்த்துக்கிட்டு அங்கேருந்து வாங்க. வெறும் டயலாக் மட்டும் பேசி கதைக்கு ஆகவே ஆகாது. நம்ம வாழும்போது சரி, நம்ம செத்ததுக்கு அப்புறம் சரி, நம்ம மாதிரி ஒரு பேர் இருக்கணும், நம்மளை மாதிரி அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட இருக்கிற பிள்ளைகள் தான் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், சீமானின் தம்பிகள். இதை உணர்ந்துக்கிட்டு பார்க்குறவங்க அத்தனை பேரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் சீமானின் காரத்தை வலுப்படுத்துறதுக்காக, உங்களுக்கு உண்டான எதிர்காலத்தை நீங்கள் வந்து வளமையாக ஆக்குறதுக்காக இந்த இந்த இதுங்களெல்லாம் வந்து ஒதுக்கி விட்டுட்டு இங்கே விவசாய சின்னத்துக்கு அது எத்தனாவது இடத்துல இருந்தாலும் வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.